அன்பின் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வடக்கு மாகாண ஆளுநரிடம் கையளிக்கப்பட்டது மகாவம்ச விஜயனும் மன்னார் கட்டுக்கரை பிரதேசமும் என்னும் நூல். மன்னார் ஊடகவியலாளர் ஜெகன் எழுதி மன்னார் ரோட்டரி கழகத்தின் நிதி அனுசரணையில் வெளியீடு செய்யப்பட்ட மகாவம்ச விஜயனும் மன்னார் கட்டுக்கரை பிரதேசமும் என்னும் நூல் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகம் தபேந்திரன் அவர்களிடம் இன்று நான்காம் தேதி காலை பதினோரு மணியளவில் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டது. இதே நேரம் ஆளுநரின் பணிப்புரைக்கு அமைவாக குறித்த நூலின் ஒரு தொகுதியை யாழ்ப்பாணம் நூலகம், யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் உட்பட முக்கிய நூலகங்களுக்கு வழங்குவதற்காக வடமாகாண உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் சே பிரணவநாதன் அவர்களிடம் இன்று மதியம் கையளிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் லட்சுமி கரங்கள் தொண்டு அமைப்பின் பணிப்பாளர் சக்தி ராமலிங்கம், மன்னார் ஜெயவீர ஆஞ்சநேய சுவாமிகள் ஆலயத்தின் தர்மகர்த்தா சின்னையா கிருபாகரன், சுயதொழில் முயற்சியாளர் ராகமுத்து சேதுபதி போன்றவர்கள் கலந்து கொண்டு நூல்களை வழங்கி வைத்தனர்.
மன்னார் ஊடகவியலாளர் எஸ் ஜெகன் எழுதிய மகாவம்ச விஜயனும் மன்னார் கட்டுக்கரை பிரதேசமும் எனும் நூல் இன்று வெளியிட்டு வைக்கப்பட்டுள்ளது. குறித்த நூலின் மகாவம்ச விஜயனும் எழுநூறு தோழர்களும் இலங்கையில் வந்து இறங்கிய இடமான மன்னார் கட்டுக்கரை பிரதேசம் என்பதை சங்ககால இலக்கிய நூல்களின் துணையோடு கூறப்பட்டுள்ளது.
மன்னார் ரோட்டரி கழகத்தின் நிதி அனுசரணையில் மன்னார் ஊடகவியலாளர் எஸ் ஜெகன் எழுதிய மகாவம்ச விஜயனும் மன்னார் கட்டுக்கரை பிரதேசமும் எனும் சங்க இலக்கிய நூல்கள் மூலமாக இடப்பெயராய்வு நூலானது இன்று வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த நிகழ்வானது மன்னார் ரோட்டரி கழகத்தின் தலைவர் ரோபர்ட் பிரீஸ் தலைமையில் இன்று காலை பத்து முப்பது மணியளவில் மன்னார் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது. மகாவம்ச விஜயனும் எழுநூறு தோழர்களும் இலங்கையில் வந்து இறங்கிய இடமானது மன்னார் கட்டுக்கரை பிரதேசம் என்பதை சங்ககால இலக்கிய நூல்களான கம்பராமாயணம், தொல்காப்பியம் உட்பட மகாவம்ச நூல்களின் ஆதாரத்தோடும் தற்கால வரலாற்று ஆசிரியர்கள் வெளியீடு செய்த நூல்களின் துணையோடு குறித்த நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கட்டுக்கரை பிரதேசத்தின் தோற்றம், வளர்ச்சி மற்றும் அதன் சிறப்பு குன்றியதற்கான காரணங்களை கம்பராமாயணம், மகாவம்ச நூல்கள் கூறும் இடப்பெயர்வுகளையும் தற்போது மன்னார் மாவட்டத்தில் காணப்படும் இடம்பெயர்வுகளையும் ஒப்பிட்டு ஆய்வு நூலாக வெளிவந்துள்ளது. இந்த நூல் ஆய்வினை மன்னார் கல்வி வலய ஆசிரிய ஆலோசகர் சந்திரலிங்கம் ரமேஷ் வழங்கியிருந்தார். இந்த நிகழ்வில் மன்னார் ஊடகவியலாளர்கள், கல்வியாளர்கள், கலை இலக்கிய ஆர்வலர்கள், கலைஞர்கள் போன்றோர்கள் கலந்து கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.